Soundharyaக்கு மட்டும் தொடர்ந்து அநீதி நடந்துகிட்டே இருக்குது. Soundharyaக்கு மட்டும் தொடர்ந்து கொடுமை நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் Rayan எங்கே கை வச்சிருக்கான் பாருங்கள். பாட்டிலே கை வச்சிட்டான். அதாவது அந்த ஸ்டிக்குகளில் இருக்க ஸ்டிக்குகளே கை வைக்கக்கூடாது, கடைசி ஸ்டிக்கில் மட்டும் தான் கை வைக்கணும் அப்படின்னு சொன்ன Bigg Boss, கடைசிக்கு தான் கை வைக்கணும்னு சொன்ன அந்த ஹவுஸ்மேட்ஸு, அதுவும் ஜாக்லின் எல்லாம், ஜாக்லின், முத்துக்குமார், தீபக்கெல்லாம் சொன்னவங்க. ஆனால் Rayan வந்து மேலே வரையும் தொட்டிருக்கான். அது வந்து யாருக்கணுக்குமே தெரிலையா, என்னடா அது கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்னென்னா, Soundharya வந்து முதல் முறை வந்து அவங்க நல்லா விளையாண்டுக்கு இருந்தாங்க. முதல் முறை தீபக்கு, மஞ்சரி, ஜாக்லினா வெளியே போனதுக்கப்புறமும் Soundharya விளையாண்டுக்கு இருந்தாங்க. அதை வந்து எல்லார் பேருமே வந்து மேலே வச்சிட்டிங்க, தொட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி ரீகேம் வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுவும் சவுந்துக்கு வந்து ஒரு குடும்பம் நடக்குது. ரீமேட்ச் ஆரம்பிக்கல அப்படின்னா Soundharya வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க பாயிண்ட் கண்டிப்பாக எடுத்துருப்பாங்க. சரி, ரெண்டாவது மேட்ச்லேயாவது இவன் வந்து மேலே வரையும் கை தொடுறான், அது வந்து தெரில. Soundharya வந்து லைட்டாக அந்த முன்னாடி கை வச்சிட்டாங்க, ரெண்டாவது இப்போ இதில் வந்து கை வச்சிட்டாங்க அப்படின்னோடனே டிஸ்குவாலிஃபைடு பண்ணுறாங்க. ஆனால் இவனுக்கு பாருங்கள், ரயானுக்கு இவ்வளோ தூரம் கை வச்சுருக்கான், அவனை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணல, எலிமினேட் பண்ணல, எதுவுமே பண்ணல. எல்லாமே Soundharyaவுக்கு வந்து கொடுமையாக நடந்துகிட்டு இருக்குது. அவங்களும் தன்னுடைய ஹார்ட் ஒர்க் வந்து போட்டு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணால் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ இவனுக்கு ஒரு நியாயம், Soundharyaவுக்கு ஒரு நியாயமா, ஜாக்லினுக்கு ஒரு நியாயம், மஞ்சரிக்கு ஒரு நியாயம், தீபக்கு ஒரு நியாயம், இவங்களும் அவுட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறனால திருப்பி ரீகேமா? புரியலையே. அப்போ எல்லாருமே எல்லா கேம்லையும் தப்பு பண்ணுறாங்க. ஆனால் Soundharya மட்டும் டார்கெட் பண்ணி அவங்கள வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லினுக்குலாம் இந்த 3 பாயிண்ட் தகுதியே இல்லைங்க. அதே மாதிரி ரயானுக்கு தகுதியே கிடையாது. எல்லாம் கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் Rayan வந்து Soundharyaவை ரொம்ப வந்து மட்டம் தட்டி பேசிட்டே இருக்கான். அதான் Soundharya சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்களுக்கு புரியாது, வராது, இன்னொருத்தவங்களை வந்து அவங்களுக்கால டவுனாக இருக்காங்க, அவங்க அடிமட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாத Rayan அப்படின்னு சொல்லி Soundharya நேற்று ரயானை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப மட்டப்படுத்தி பேசுகிறான். இன்றைக்கி கூட Soundharya தோசை விட்டு இருக்கும்போது கூட அவ்வளோ இதாக வந்து கேவலமாக பேசி வந்து கலாய்க்கிறாங்க. அவங்க Soundharya முடியை போட்டு சமைக்கிறாங்க, முடி தோசை வந்து கொடுக்குறாங்க, நெஞ்சு முடி அப்படி இப்படின்னு விஷால் இவங்கெல்லாம் கலாய்ச்சிருக்காங்க. ஒரு மாதிரி இருக்குது மக்களை. எல்லா நேரமும் Soundharyaவுக்கு தான் அநீதி நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.